வட்டக்கழகத்தின் சார்பாக இன்றைக்கு தளபதி அவருடைய ஆணையின்படி உறுப்பினர் சேர்க்கின்ற அந்த பணியினை நம்முடைய தலைமை கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆலந்தூர் இப்ராஹிம் அவர்களுடைய தலைமையிலே இந்த பணியை இன்றைய துவக்குகின்ற விழாவாக இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே தளபதி அவர்களுடைய ஆணையின்படி கழக உறுப்பினர்களாக பொதுமக்கள் மத்தியிலே ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பை பெறுகின்ற அளவிற்கு ஒவ்வொரு வீடுகளாக சென்று 5 பேர் நபர் கொண்ட ஒரு குழுவாக நாம் ஒவ்வொருவரும் சென்று நம்முடைய கழகத்தின் சாதனைகளை அவருடைய எடுத்துச் சொல்லி அவருடைய குறைகள் நிறைகள் என்ன இருக்கின்றன என்பதை தெரிந்து அதை குறிப்பெடுத்து அவர்களுக்கு நிறைவான மனநிறைவை ஏற்படுத்துகின்ற வகையிலே அவர்களுக்கு பேசி கழக உறுப்பினர்களாக அவர்கள் சேர்க்கின்ற அந்த பணியினை சிறப்பாக நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று தளபதி அவர்களுடைய கட்டளை ஏற்று இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த பணி இன்றைக்கு துவக்கப்படுகின்றது. அந்த வகையிலே மேற்கு தாம்பரத்தை சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் துவக்கி வைத்த அந்த பணியை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இன்றைக்கு மரியாதைக்குரிய அண்ணன் இப்ராஹிம் அவர்கள் வருகை தந்து இந்த பணியினை துவக்கி வைக்குமாறு அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற ஆற்றல் மிக்க பகுதி கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய இந்திரன் அவர்களே, இந்த வட்டக்கழகத்துடைய செயலாளர்கள் மற்றும் இயக்கத்தினுடைய நிர்வாகிகளே, அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, இளைஞரணி தம்பிமார்களே, உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி எதற்காக துவக்கப்படுகிறது என்பதை மரியாதைக்குரிய அண்ணன் இந்திரன் அவர்கள் உங்களிடத்திலே சுருக்கமாக விளக்கமாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள் என்றாலும் கூட நான் இந்த நிகழ்ச்சிக்கு ஏன் வந்து கலந்து கொண்டேன் என்பதையும் நான் உங்களிடத்தில் ஒரு சில வார்த்தைகள் மூலம் விளக்கி சொல்லி நம்முடைய பணியை துவக்கலாம் என்று நான் கருதுகிறேன். இன்றைக்கு நம்முடைய உயிரினும் மேலான தலைவர், ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர், உழைப்பு ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்ட உத்தமர், இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல முதல்வர்களுக்கே முதல்வராக இருக்கின்ற நம்முடைய தளபதி அவருடைய ஆணைக்கு இணங்க இந்த நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுவதும் ஏற்பாடு செய்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் இன்றைக்கு இந்த பகுதியிலே இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு அவருடைய ஆணைக்கிணங்க இங்கே ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது. அதே போல இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தை வழிநடத்துகின்ற ஆற்றல் மிக்க நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களுடைய பணித்ததற்கு ஆணையிட்டதன் காரணமாக அதைத் தொடர்ந்து இந்த மாவட்டம் முழுவதும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய எஸ் ஆர் ராஜா அவர்கள் இதை துவக்கி வைத்து சென்றிருக்கிறார்கள் என்பதையும் அண்ணன் அவர்கள் எடுத்து சொன்னார்கள். இந்த நிகழ்ச்சியை எதற்காக நம்முடைய தலைவர் இங்கே கூட்டியிருக்காருன்னு சொன்னால், நம்முடைய தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1949ஆம் ஆண்டு செப்டம்பர் 18 அந்த கொட்டு மலையில் ராபின்சன் பூங்காவிலே துவக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் அவர் மறைவுக்கு பின்னாலே எத்தனையோ சோதனைகளையும் வேதனைகளும் தாண்டி நம்முடைய இதய தெய்வமாக இருக்கின்ற மரியாதைக்குரிய நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த இயக்கத்தை சிறப்பான முறையில் வழிநடத்தி இன்றைக்கு நம்மிடத்தை விட்டு சென்ற காரணத்தினாக நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு நம்மளை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த தமிழ்நாட்டில் ஆட்சி பொறுப்புக்கு தலைவர் கலைஞர் இருந்த காலத்தில் 13 ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்பில் இல்லாவிட்டாலும் கூட அவர் பல்வேறு சோதனைகளை தாங்கி நின்று எதிர்ப்புகளை தாங்கி நின்று வழிநடத்தும் மூலமாக 13 ஆண்டுகளுக்கு பின்னாலே இந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தது. அதற்கு பின்னாலே 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லை என்றாலும் கூட நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் உழைப்பின் காரணமாக இயக்கத்துடைய முன்னோடிகளும் உங்களை போன்ற இயக்கத்துடைய தோழர்களும் உழைத்ததன் காரணமாக மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு இன்றைக்கு வந்திருக்கிறோம். ஆனால் மாநிலத்தில் நாம் ஆட்சி செய்து கொண்டிருந்தாலும் கூட மத்தியில் இருக்கின்ற ஆட்சி நமக்கு முரண்பாடான ஆட்சியாக மோடி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு நம்முடைய மக்களிடத்திலே எடுத்து சென்ற நம்முடைய வரிப்பணத்தை எல்லாம் நமக்கு சேர வேண்டிய பங்கிட கொடுக்காத காரணத்தினால் இன்றைக்கு அவர் போராடி வாதாடி பெற வேண்டிய அவசியத்தில் நம்ம இருக்கிறோம். அதே போல இன்றைக்கு மொழிப்போருடைய எத்தனையோ தாய்கள் மொழிப்போர் தியாகிகள் உயிர்விட்ட நிலையில் அப்படி உயிர் நீத்த தாய்கள் தியாகிகள் நமக்கு இந்த மொழியை காப்பாற்றி கொடுத்தார்கள். ஆக இந்த மொழியையும் இந்தி மொழியை திணித்த நம்முடைய மொழியை ஒழித்துவிடும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு மோடி அவர்கள் செயல்படும் காரணமாக இந்தியை தொடர்ந்து பேரறிஞர் அண்ணா காலத்தில் இன்று வரை எதிர்த்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி இந்தி மொழியை படிக்காவிட்டால் உங்களுக்கு எந்த வகையிலும் அந்த மொழிக்கு சேர வேண்டிய பணத்தை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று அதிகாரப்படுத்தி ஆணவமாக இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல மோடி அரசு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எத்தனையோ வகையிலே தொல்லை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும், தலைவர் தளபதி அவர்கள் முதல்வராக தொடர வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாம் மட்டுமல்ல, இந்த பொதுமக்களும் அல்லது இந்திய துணைக்கண்டத்தில் ஒன்றிய துணைக்கண்டத்தில் இருக்கின்ற அத்தனை மக்கள் பாரதிய ஜனதா ஆட்சி அல்லாத மாநிலங்களும் கூட இன்றைக்கு தலைவர் தளபதி அவர்கள் முதல்வராக வர வேண்டும். ஏன் என்று சொன்னால் எந்த முதல்வரும் தட்டி கேட்க முடியாத ஒரு தைரியத்தில் இன்றைக்கு நம்முடைய தலைவர் தான் இன்றைக்கு மோடியுடைய தறிகெட்டு ஓடுகின்ற அந்த அரசை கடிவாளம் போட்டு எடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்க நம்ம தலைவராக நம்முடைய தலைவர் தளபதி இருக்கிறார் என்கிற காரணத்தினாலே தான் இந்த இந்திய நாட்டில் இருக்கின்ற பாரதிய ஜனதா ஆட்சியில் அல்லாத அத்தனை மாநிலத்தில் உள்ள மக்களும் இன்றைக்கு முதல்வர் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும் என்று இன்றைக்கு விரும்புகிறார்கள். அந்த வகைகளில் பல்வேறு வகையிலும் தொல்லை கொடுத்துக் கொண்டிருக்கின்ற இந்த மோடி அரசு, இந்த மோடி அரசில் இருந்து நம்மை மட்டுமல்ல அத்தனை பேரும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் ஓரணியில் திரள வேண்டும் என்று நம்முடைய தளபதி அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார்கள். ஆக ஒட்டுமொத்தமாக அத்தனை பேரும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓரணியாக திகழ்வதன் மூலம் இன்றைக்கு மோடி அரசு பாடம் கற்பிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு உறுப்பினர் சேர்க்க படிவத்தை கொடுத்து வீடு தோறும் நீங்கள் இல்லங்கள் தோறும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார்கள். அதை ஏற்று மரியாதைக்குரிய தாமோ அன்பரசன் அவர்கள் நமக்கு ஆணையிட்டிருக்கிறார்கள். ஆகையாலே தொடர்ந்து இந்த பணியை சேர்த்து அத்தனை பேரும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைக்க வேண்டும். இணைத்தால்தான் நாம் இணைக்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்பது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வலிமை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களையும் சிறப்பாக வழிநடத்தக்கூடிய, அவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய, தமிழர்களுடைய எண்ணத்தை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இயக்கம் திமுக என்பதை அவர்களிடத்தை எடுத்து சொல்லி நம்மோடு அவர்களையும் சேர்த்துக் கொள்கின்ற விழா தான் இந்த விழா. அதை மரியாதைக்குரிய அண்ணன் இந்திரன் அவர்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவரோடு சேர்ந்து வட்ட செயலாளர்கள் நிர்வாகிகளும் சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகிய உங்கள் அத்தனை பேருக்கு எனக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை துவக்குவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.